السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 226. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 226ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஜியாரதி அஹ்லில் ஹைரி வ முஜாலசத்திஹிம் வ சுஹபத்திஹிம் வ முஹப்பத்திஹிம் வ தலபி ஜியாரத்திஹிம் வ துஆஇ மின்ஹும் வ ஜியாரத்தில் மவாதிஇல் ஃபாதிலத்தி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 226ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது தோழமையில் கவனம் கொள்ளுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவன் அவன் அவனது நண்பனின் மார்க்கத்தில் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அவன் தோழன் என்ன மார்க்கத்தில் இருக்கிறானோ அதே மார்க்கத்தில் இவனும் இருப்பவனாக இருக்கிறான். எனவே ஒருவரை தோழமையாக, ஒருவரை நண்பராக நீங்கள் யாரை தேர்ந்தெடுப்பது என்பதில் நீங்கள் கவனம் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நீங்க யாரிடத்துல நீங்க தோழமை வைத்துக் கொள்கிறீங்க, யாரிடத்தில் நீங்கள் சகவாசம் வைத்துக் கொள்கிறீர்கள் என்பதுல நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இரண்டாவது ஹதீஸாக விரும்பியவரோடு இருப்பான் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ்.
இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம், ஒரு மனிதன் அவன் யாரை விரும்புகிறானோ அவருடன் தான் மறுமையில் இருப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்னொரு ரிவாயத்துல, இன்னொரு அறிவிப்புல சொல்லக்கூடிய செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, ஒருவன் ஒரு கூட்டத்தாரை அவர்களை சந்திக்காமலேயே, அதாவது நேர்ல அவங்கள பார்த்தது கூட இல்லை, ஆனா அவர்களை விரும்புகிறான் என்றால் அவனுடைய நிலை என்ன யார் ரசூலுல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதன் தான் விரும்பியவருடன் தான் இருப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அவனை விரும்புறான் இல்லையா, அந்த கூட்டத்தை பார்த்திருக்கானோ பார்க்கலையோ, ஆனா அந்த கூட்டத்தின் பக்கம் விருப்பம் கொள்ளக்கூடியவனா இருக்கிறான்னு சொன்னா அந்த கூட்டத்தோடு தான் அவன் சேரக்கூடியவனா இருப்பான், அந்த கூட்டத்தோடு தான் அவன் இருக்கக்கூடியவனா இருப்பான் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டாவது ஹதீஸ்ல சொல்வார்கள். மூன்றாவதாக கிராமவாசியின் கேள்வி என்ற தலைப்பில் கிளமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல ஒரு கிராமவாசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, மறுமை நாள் எப்போ யார் ரசூலுல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீ அதற்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கிற, அந்த கியாமத் நாளுக்காக வேண்டி என்ன நீ தயார் செய்து வைத்துள்ளாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப கேட்டாங்க. அவர் சொன்னாரு, அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் விரும்புவதுதான் என்று அவர் பதில் கொடுத்தார். அப்போ அல்லாஹ்வையும் அல்லாஹ் தூதரையும் நான் விரும்பக்கூடியவனாக தான் இருக்கிறேன், அந்த விருப்பத்தை மட்டும்தான் நான் சேகரித்துக் கொண்டு இருக்கிறானா இருக்கேன், வேற எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்போ நீ யாரை நேசிக்கிறாயோ அவருடன் நீ இருப்பாய், அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் நீ இருக்கக்கூடியவனாக இருப்பாய் மறுமையில் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த கிராமவாசிக்கு ஒரு பஷாரத், ஒரு சுப செய்தி சொன்னார்கள் என்ற இந்த செய்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படும். இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இதற்கான தர்ஜுமாக்கள், இதுல சொல்லப்படக்கூடிய கூடுதல் செய்திகள், விஷயங்கள் என்று அனைத்து விஷயங்களையும் நம்ம இப்ப ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 367வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 367வது ஹதீஸ் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது.
ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், அர் ரஜுலு ஒரு மனிதராகிறவர், அலா தீனி ஹலீலிஹி. அப்போ தீனிக்கான அந்த நூனுக்கு புள்ளி வைக்கல, புள்ளி வைக்கப்படல, அப்போ இது நூனு சரிங்களா, ஒரு நொக்கத்தாவாயினும். அலா தீனி ஹலீலிஹி தன்னுடைய நண்பருடைய தீனின் மீது இருக்கக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய தோழரின் மீது, தன்னுடைய தோழர் எந்த தீனில் இருக்கிறாரோ, அவர் எந்த மார்க்கத்தில் இருக்கிறாரோ அந்த மார்க்கத்திலேயே அவரும் இருக்கக்கூடியவராக இருக்கிறார். அதனால் ஃபல் யன்துரு அஹதுக்கும் உங்களில் ஒருவர் கவனித்துக் கொள்ளட்டும், கவனத்தோடு இருந்து கொள்ளட்டும். மையுஹாலிலு யாரோடு அவர் தோழமை வைக்கிறார் என்பதை அவர் கவனித்துக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு மனுஷன் அந்த உலகத்துல இருக்கிறான்னு சொன்னா அவர் தன்னுடைய தோழர் எந்த மார்க்கத்தில் இருக்கிறாரோ அந்த மார்க்கத்துல இவர் இருக்கக்கூடியவரா இருப்பார். அப்போ நம்ம பார்க்கிறோம் இன்றைய காலத்துல கொள்கை கட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழல் வாலிபர்களுக்கு மத்தியில் பரவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானா. எக்கச்சக்கமான ஜமாத், எத்தனையோ ஜமாத் வந்துருச்சு. சுன்னத் ஜமாத்து தான் ஹக்கான ஒரு மார்க்கம், ஹக்கான ஒரு அகீதா கொள்கை என்பது நமக்கு தெரியும். ஆனால் அதை புறக்கணிக்கக்கூடிய ஒரு காலம் இப்போ வந்து கொண்டிருக்கின்றது, வந்துருச்சு ஆல்ரெடி. அப்போ இன்றைய காலத்தில் உள்ள வாலிபர்கள் எல்லாம் முக்காவாசி சுன்னத் ஜமாத் அல்லாதவர்களா இருக்கிறாங்க. காரணம் என்ன? அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. எந்த கிதாபை படிச்சு எந்த இஸ்லாத்தை படிக்குதுன்னு ஒன்றும் தெரியாது. யாரை சொல்றது நம்புறதுன்னு ஒன்றும் தெரியாது. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான்னு சொன்னா ஒருத்தவன் வேற ஒரு ஜமாத்தை சார்ந்தவனாக இருக்கிறான்னு சொன்னா அவன் சொல்லுவான், நீ இருக்கிற இது தப்புப்பா, நீ இருக்கிற கொள்கை தப்பு, நீ என்னோட வந்துரு அப்படின்னு சொல்லுவான். அவன் கேட்பான், என்னப்பா நீ தப்புன்னு சொல்ற, நாங்க காலங்காலமா இப்படித்தானே இருக்கிறோம், எங்க உமா அப்பாலாம் இந்த கொள்கையில தான் இருக்கிறாங்க, நீங்க என்ன ஒரே வார்த்தையா நீ இல்லைன்னு சொல்லிட்டியே, நீ இது தப்புன்னு சொல்றீங்கன்னு கேட்டபோது அவன் சொல்லுவான், என்ன உனக்கு பிடிக்கும்லப்பா, நான் சொல்றதை நம்ப மாட்டியா, நான் உன்னோட தோழன் தானே, அப்ப நான் சொல்றதை நீ நம்ப மாட்டியா என்று கேட்டவன் அவன் சொல்லுவான், அப்படியா, அப்ப நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும், அப்போ உனக்கு நல்லா தெரியுமா, உனக்கு யாரு சொன்னா, எனக்கு இந்த ஆலிம் சாதம் சொன்னாரு, இவர் தான் சொன்னாரு, இப்படிலாம் ஆதாரம் இருக்கு அதுக்கு அப்படின்னு சொன்னவன அந்த ஆதாரத்தை கூட அவன் காமிக்க மாட்டான். இவன் காமிக்க சொல்லி கேட்கவும் மாட்டான். அப்ப அந்த ஆதாரத்தை பார்த்தாலும் அவனுக்கு புரியாது, அந்த அறிவும் கிடையாது. அப்போ இல்லாத அவன் என்ன பண்ணுவான், தன்னுடைய தோழர் எந்த கொள்கையில இருக்கிறானோ எந்த மார்க்கத்துல இருக்கிறானோ அந்த மார்க்கத்தை சேரக்கூடியவனா இருப்பான். அவனந்தான். இப்ப நம்ம யாரை நேசிக்கிறோமோ, யாரோடு நம்ம நேசம் கொண்டு தோழமை கொள்றோமோ அவர்களை போலதான் நம்ம நடக்க விரும்புவோம். இப்போ ஒருத்தவங்கள நம்ம நேசிக்கிறோம்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா அவர்களுக்காக என்ன வேணா செய்யலாம் நம்ம நினைப்போம்.
ரெண்டாவது அவர்களை அதிகம் பிரியம் கொள்ளக்கூடியவர்களா இருப்போம். மூணாவது அவங்கள பின்பற்றக்கூடியவர்களா இருப்போம். அவங்கள இத்திபா செய்ய ஆரம்பிச்சிருவோம். அப்போ அவர் என்னெல்லாம் செய்கிறாரோ எல்லாமே கரெக்டுன்னு ஆயிரும். இப்போ அவர் இப்படி செய்கிறாரா, அப்போ நான் அந்த விஷயத்தை நானும் செய்வேன். எனக்கு அவர் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அவர் எனக்கு ரொம்ப நேசமான ஒரு ஆள், அவர் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ஒரு ஆள். அப்போ அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பவே சொன்னாங்க, தன்னுடைய தோழர் இருக்கக்கூடிய கொள்கையில் தான் ஒரு மனிதன் இருக்கக்கூடியவனா இருக்கான். அதனால் நீங்க யாரோட நீங்க தோழமை கொள்றீங்க என்பதை நீங்க கவனத்தோடு பார்த்து கொள்ளுங்கள். அப்போ உங்களுடைய தோழர் இடத்துல, இப்போ உங்களுடைய தோழர் இருக்கான்னு சொன்னா அவருக்கு சரியான மார்க்கம் தானா, அவனுக்கு சரியான ஒரு கொள்கை தானா? இப்படி கொள்கையிட்டவரோடு இப்படி மார்க்கம் இல்லாத ஒருவனோடு நம்ம இருந்தோம்னு சொன்னா நம்மளுடைய மார்க்கமும் கெட்டு போய்விடும். நம்மளும் அவன் கூட சேர்ந்து நம்மளும் அவனோடு கலந்து விடக்கூடியவர்களாக ஆயிடுவோமா இல்லையா? அப்போ அப்படி ஒரு விஷயம் வந்துருமா இல்லையா? அப்போ அப்படின்னு சொல்லி அவனை விட்டு விலகிவிட வேண்டும். அப்போ நம்ம யார் முஃமினாக இருக்கிறார்களோ அவர்களோடு தோழமை வைத்துக் கொள்ள வேண்டும். யார் உண்மை முஸ்லீமாக அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அவரோடு நம்ம தோழமை வைத்துக் கொண்டு இருந்தால்தான் நம்முடைய தோழமை என்பது ஒரு சஹீஹான ஒரு சரியான தோழமையாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த விஷயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை மூலம் சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரவாஹு அபூ தாவூத், இந்த ஹதீஸினை அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்களும் திர்மிதி, இன்னும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்களும் அறிவித்தார்கள். பிஸ்னாதின் சஹீஹின், சஹீஹான சனதை கொண்டு திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அன்னவர்களும் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. வகால திர்மிதி, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனும், இந்த ஹதீசனை ஹசனான ஹதீஸ் என்பதாக திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியும் இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய விஷயம்தான். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்ன? இதுல ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்க யாரோட தோழமை வைக்கிறீங்களோ அவர்களை, அதாவது நீங்க யாரோட தோழமை வைக்கிறீங்க என்பதுல நீங்க கவனமாக இருங்கன்னு சொன்னாங்க. அப்போ நல்லவர்களோடு நீங்கள் உங்களுடைய தோழமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். அஹ்லுல் ஃபதுலு, அஹ்லுல் கைர், நன்மை உடையவர்கள், நல்லவர்கள், அப்ப அவர்களோடு நீங்க தோழமை வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு சீரானதாக இருக்கும். யார் கூட வேணா கொள்கை கிட்ட நடப்பவர்கள், மார்க்கம் கிட்ட நடப்பவர்களோடு உங்களை நீங்கள் அப்படி நீங்கள் அவர்களோடு சகவாசம் வைத்தீர்கள்னு சொன்னா உங்களுடைய கொள்கையும் கெட்டு போகக்கூடியதாக இருக்கும். அப்போ அதனால் அதை விட்டு விடுங்கள், அதில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இப்ப இதன் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது.
இப்ப பாருங்க, அடுத்தபடியாக 368வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அபி மூசா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அல் அஷ்அரி அவர்கள் அஷ்அரி கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ ஒரு மனிதன், மஅமன் அஹப்ப அவன் யாரை விருப்பம் கொள்வானோ அவரோடு இருக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு மனிதன் அவன் யாரை நேசம் கொள்கிறானோ, அவன் யாரை விரும்புகிறானோ அவரோடு நாளை சுவனத்தில் இருக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை தான் இதன் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க.
அப்போ இது ஒரு அசல் ரிவாயத்து. இப்போ அடுத்தபடியாக இதற்கு விளக்கமாக வரக்கூடிய மற்றொரு ரிவாயத்தில் சொல்லப்படக்கூடிய செய்தியை நமக்கு சொல்றாங்க பாருங்க.
ஃபீ ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. கால, அப்போ யார் இது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், கீல லின் நபி கால, யார் சொன்னாங்க? அந்த அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் இருக்காங்களே இல்லையா, அவங்கள பார்த்த மீளக்கூடியதா இருக்கு. அந்த ரிவாயத்துல அவங்க சொன்னாங்க, கீல லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன கேள்வினா, ரஜுலு ஒரு மனிதர், யுஹிப்புல் கௌம ஒரு கூட்டத்தை அவர் விரும்புகிறார், வலம்மா யல்ஹக் பிஹிம் இன்னும் அந்த கூட்டத்தார்களை அவர் சந்தித்ததும் இல்லை, அவர்களோடு சேர்ந்தது இல்லை. சேர்ந்தது இல்லைன்னா ஒரு கூட்டத்தை அவர் நேசம் கொள்ளக்கூடியவராக தான் இருக்கிறார், ஆனால் அந்த கூட்டத்தை விரும்பக்கூடியவராக இருக்கிறார்னு சொன்னா அவருடைய நிலை என்ன யார சொல்லலாம் என்று கேட்கப்பட்ட பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப என்று இந்த ஹதீஸை சொன்னார்கள், இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்ற ஒரு செய்தியை இங்க நமக்கு பதிவு செய்றாங்க. அப்போ ஒரு மனிதர் அவர் யாரை விரும்புவாரோ அவரோடு இருக்கக்கூடியவராக இருப்பார், அவரோடு என்பதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலாக கொடுத்தார்கள் என்ற இந்த செய்தியை இந்த ரிவாயத்தின் மூலமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா,
இதுலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? யாரை ஒரு மனிதர் விரும்புகிறாரோ அவரோடு இருப்பார். அப்போ யாரோடு நம்ம இருக்கணும் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். நம்ம யாரை விரும்புறோம்? நம்ம விரும்பக்கூடியவர்கள் நல்லவர்கள் தானா? அவர்கள் அஹ்லுல் கைர் தானா? நன்மைக்குரியவர்கள் தானா? இல்ல தீய செயலை ஏவக்கூடியவர்களா? யாரையும் கண்மூடித்தனமா நம்பிவிட்டு அவரை நம்ம நேசம் கொண்டு, அவரோடு நேசம் கொண்டு, அவர் இருக்கக்கூடிய கொள்கையிலிருந்து, அவர் இருக்கக்கூடிய மார்க்கத்திலே இருந்து, அவர் சொல்லக்கூடிய எவ்வளவு தப்பான விஷயமாக இருந்தாலும் அதை ஆதரித்து இப்படி செல்வதை தான் ஒரு மனிதன் இருக்கக்கூடியவனாக இருப்பான். இந்த ரீதியில் தான் ஒரு மனிதன் இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ இந்த ஒரு செயலை விட்டும் தவிர வேண்டும். அப்ப யாரோடு தான் பிரியம் கொள்வோம், தான் பிரியம் கொண்டு அந்த நபரை நேசித்து அவர் ஹக்கானவராக இருக்கணும், அவர் உண்மையாளராக இருக்கணும், அல்லாஹ்விடத்தில் நல்ல ஒரு ஆவிதாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நேசராக இருக்கணும். அப்படிப்பட்டவர்களோடு, அப்படிப்பட்ட அஹ்லுல் கைரோடு தோழமை வைப்பதுதான் சிறந்த ஒன்று. இப்போ அவரோடு தான் அவர் இருக்கக்கூடியவராக இருப்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒருத்தவர் கண்மூடித்தனமா நேசம் வைக்கிறார். நம்மளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து இருக்கிறோமா? இல்ல. அந்த வாய்ப்பே அல்லாஹ் தஆலா நமக்கு தரல இந்த உலகத்துல. ஆனால் நாளை சுவன பூஞ்சோலையில் கண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மென்மேலும் ரசித்து பார்க்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தருவானாக. ஆமீன். அப்போ நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்ததில்லை, ஆனா அவர்களை நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தான் நம்ம இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. அப்போ நாளை சுவனத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்ம இருக்கக்கூடியவர்களாக இருப்போம். காரணம் என்ன? அவங்கள நம்ம பார்த்தது கூட இல்லை, ஆனா அவர்களை நேசம் கொள்ளக்கூடியவர்களா இருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன்ற ஒரு ஹக்கான மனிதரை நேசம் கொண்டோம், அல்லாஹ்வுடைய அந்த நேசரை நேசம் கொண்டோம். அப்போ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தில் தான் நம்மளும் இருக்கக்கூடியவர்களா இருப்போம். அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தான் நம்மளும் இருக்கக்கூடியவர்களா இருப்போம். அல்லாஹ் அவர்களோடு நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொன்னாங்க. இப்ப யார் யாரை நேசிக்கிறாரோ அவரோடு தான் அவர் சேர்ந்து வாழக்கூடியவராக, அவரோடு தான் அவர் ஒத்து போகக்கூடியவராக இருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல காரணமே இந்த விஷயம்தான். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக இந்த 369வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், வான் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, அன்ன அராபியன், நிச்சயமாக ஒரு கிராமவாசி, காலலி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார். ஒரு கிராமவாசி கேட்டாரு, மத்தஸ்ஸாஅத்து,
எப்பொழுது கியாமத்து நாள் யார சொல்லலாம், மறுமை நாள் எப்பொழுது வரும், எப்பொழுது அமையும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு கிராமவாசி கேட்டாங்க. அப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா அஅதத்தலஹா, அந்த மறுமை நாளுக்காக வேண்டி நீ எந்த ஒன்றை தயார் செய்து வைத்திருக்கின்றாய், என்னப்பா தயார் செஞ்சு வச்சிருக்கிறாய், நீ என்ன சேர்த்து வச்சிருக்கிற அந்த மறுமை நாளுக்காக வேண்டி அப்படின்னு கேட்ட பொழுது கால, அந்த கிராமவாசி சொன்னார், ஹப்புல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹுவை விரும்புதலும் வ ரசூலிஹி, இன்னும் அந்த அல்லாஹுடைய தூதரை விரும்புதலும் என்ற ஒரு செயல்தான் என்னிடத்தில் இருக்கின்றது. அதை நான் என்னது சேகரித்து வைத்திருக்கிறேன், அதை தான் நான் தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன் என்று அந்த கிராமவாசி சொன்ன பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மஅமன் அஹபப்த, அந்த நீ மஅமன் அஹபப்த, யாரை நீ விரும்புகிறாயோ அவரோடு இருப்பாய் என்று சொன்னார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோடும் அல்லாஹ்வுடைய ரசூலோடும் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னாங்க. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் தான் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாரு. அப்போ அதன் காரணமாக அவர்களோடையே நீங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பஷாரத், அந்த சுப செய்தியினை அந்த கிராமவாசிக்கு சொன்னார்கள் இந்த ஹதீஸின் மூலமாக. இப்போ இந்த ஒரு செய்தி தான் இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அன்னவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. வஹாதா லஃப்து முஸ்லிமின், இன்னும் இதுவாகிறது எது, இந்த ஹதீஸ் ஆகிறது, இந்த ஹதீஸ்ல வந்த இந்த வார்த்தையாகிறது லஃப்து முஸ்லிமின், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய வார்த்தையாக இருக்கின்றது, அன்னவர்களுடைய லஃப்தாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இது அசல் ரிவாயத்து. இதுல மற்றொரு ரிவாயத்துல சொல்லப்படக்கூடிய விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. வஃபி ரிவாயத்தில் லஹுமா, அந்த இமாம் புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, மா அஅதத்து லஹா மின் கசீரி சௌமின், அந்த கிராமவாசி சொன்னாரா, மா அஅதத்து லஹா, அந்த கியாமத் நாளுக்காக வேண்டி நான் தயார் செய்து வைத்ததில்லை, மின் கசீரி சௌமின்,
அதிகமான நோன்பிலிருந்து
நான் தயார் செய்து வைக்கல. இப்ப அதிகமான நோன்பெல்லாம் நான் வச்சில்ல, அதற்காக வேண்டி பெரிய நோன்பெல்லாம் நான் வச்சதாக ஒன்றும் கிடையாது. வலா சலாத்தின்,
இன்னும் அதிகமான தொழுகையையும் நான் தயார்படுத்தவில்லை.
நான் அவ்வளவு தொழுகை தொழுது வச்சிருக்கேன், நான் அவ்வளவு சுன்னத்தான தொழுகை, ஃபர்தான தொழுகை, ஹாஜத்து தொழுகை, இப்படி நஃபிலான தொழுகை என்னெல்லாம் இருக்கோ எல்லா தொழுகையும் தொழுது அப்படிப்பட்ட நன்மையெல்லாம் நான் தயார் வைத்து வைக்கல. வலா சதக்கத்தின், இன்னும் நான் எந்த ஒரு தர்மத்தையும் நான் சேகரிச்சு வைக்கல, அதிகமான தர்மத்தையும் நான் கொடுத்தது கிடையாது. அப்ப யாருக்கும் பெரிய மக்களுக்கு நான் தர்மம் செஞ்சது கிடையாது. நானே ஒரு ஏழை தான், நானே ஒரு கிராமவாசி, நான் யாருக்கு சதக்கா செய்யறது, நான் யாருக்கும் பெருசா தர்மம் கொடுத்ததும் கிடையாது. அதனால அப்படி ஒரு நன்மை எனக்கு கிடையாது. ஆனால் வலா கின்னி, இன்னும் என்றாலும் நான் நிச்சயமாக நான் உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு,
அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நான் நேசிக்கின்றேன் என்று அந்த கிராமவாசி சொன்னார். அப்போ நோன்பு பெருசா நான் அதிகமா நோன்பெல்லாம் அவனுக்கு பிடிச்சது கிடையாது, அதிகமான தொழுதையும் உனக்கு தொழுது கிடையாது, அதிகமான தர்மம் உனக்கு கொடுத்தது கிடையாது. ஆனா அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் நான் நேசித்தவனாக இருக்கிறேன் என்று அந்த கிராமவாசி சொன்னார் என்ற செய்தியினை இந்த மற்றொரு ரிவாயத்தில் நமக்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இவ்வளவுதான் இந்த ஹதீஸு. அப்போ இந்த ஹதீஸு இந்த பாடத்தில் கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஹதீஸ்லையும் அந்த கிராமவாசி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மாமன் அஹபப்த, நீங்கள் யாரை நேசம் கொள்வீர்களோ அவர்களோடு நீங்க இருப்பீங்கன்னு சொன்னாங்க. அப்போ யார் அந்த உலகத்துல நம்ம நேசம் கொள்கிறோமோ அவர்களோடு இருக்கக்கூடியவர்களா இருப்போம். அப்போ அஹ்லுல் ஹைரை நேசம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ இந்த பாடம் என்பதே அந்த அஹ்லுல் ஹைரோடு நேசம் கொள்வது, தோழமை வைப்பது, அவர்களை பின்பற்றுவது, இப்படிப்பட்ட பாடம் தான். அப்போ அவர்களை நேசம் கொள்வதின் மூலமாக அவர்களோடு நீங்கள் இருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. அந்த அஹ்லுல் ஹைர் எங்க இருப்பாங்க? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய அந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்களா இருப்பாங்க. அப்போ அவர்களை நீங்கள் நேசம் கொள்வதன் மூலமாக நீங்களும் அந்த சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகலாம், அவர்களோடு நீங்களும் இருக்கக்கூடும், அவர்களோடு நீங்களும் இருப்பீர்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு பதிவு செஞ்சு தந்தாங்க. அப்போ இந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல 367வது ஹதீஸ், இந்த 368வது ஹதீஸ், இந்த 369வது ஹதீஸ் என்று இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றியும் முழுமையாக அதுல சொல்லப்பட்ட செய்திகள், தர்ஜுமாக்கள் என்று எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 370வது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்தான செய்திகள், அதை பற்றிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.